199ல S to XXL வரைக்கும் ஏகப்பட்ட டிசைன் இருக்கும்.
199.
Super.
Casual shirt 199. White 199.
2 199.
White shirt 199.
இருக்கு.
எல்லா வெரைட்டிஸும் பேப்பர் காட்டனு, கார்கோ டைப்பு, கீழே ரிப்பு, பிளேனில் ஒரு 20 கலர்ஸ் கிடைக்கும்.
கார்கோவா? ம்
பிரிண்டில் எப்படி ஒரு 10-15 design.
ம்
Shade, plain, narrow fit, pencil fit.
Hi friends, இன்றைக்கி நம்ம மதுரை கீழவாசல் அந்த சிக்னல் கிட்ட Palace Road இருக்கும். திருமலை நாயக்கர் மஹால், அது பக்கத்தில் பத்திர ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற ராதா கலெக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். radha collection மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. இங்கே ஜென்ஸ் கலெக்ஷனும் சரி, லேடிஸ் கலெக்ஷனும் சரி, A to Z அத்தனை வெரைட்டிஸும் இங்கே இருக்குங்க. ஜென்ஸுக்கு முக்கியமாக 199, 199 ரூபாயிலேருந்து பியூர் பிராண்டட் காட்டன் ஷர்ட்ஸ் எல்லாம் இங்கே சூப்பர் சூப்பராக கொட்டி கிடக்குங்க. இங்கே ஃபெஸ்டிவல் டே மட்டும் இல்லைங்க, எல்லா நாளுமே இங்கே கூட்டமாக தாங்க இருக்கும். அவ்வளோ துணி எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. Hi sir, வணக்கம்.
Hello, வணக்கம் மேடம்.
நம்ம ஷாப் நேம் சொல்லுங்களேன்.
நம்ம radha collection
radha collection எங்கண்ணா சார் இருக்கு மதுரையில்?
மேடம், Palace Road இல் 180, கீழவாசல் சிக்னலில் கொஞ்சம் முன்னாடி, பத்திரம் ஆஃபீஸ் பக்கத்தில்.
கீழவாசல் சிக்னல் கிட்ட அந்த Palace Road, Palace Road தாண்டி வந்தோடனே radha collection மஹால் பக்கத்தில்.
ஆமாம், மஹால் பக்கத்தில்
ஓகே, நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க சார்?
மேடம். ஷர்ட்டு, பேண்ட்டு, ஜீன்ஸு, எல்லா வெரைட்டி, லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ்க்கு எல்லா வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. ஆ ஓகே.
லேடிஸில் வந்து லெங்கிஸு, டாப்ஸு, சேலை, நைட்டி, பாவாடை, சின்ன பசங்களுக்கு எல்லாம் இருக்குது
ம் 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 இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
மேடம். இந்த வீடியோவில் வந்து பிளேன் ஷர்ட்டு வந்து 199, 199, 199.
ஆ 199 தான். Super.
Casual shirt 199.
2 199.
Whites 199. White shirt 199.
எது எடுத்தாலும் 199.
But ஆமாம், எதை எடுத்தானா 199.
Size sir?
Size வந்து 28லேருந்து 40 வரைக்கும், 42 வரைக்கும் இருக்கும்.
ஆ 28 to 42 வரை.
42. ஆமாம்.
ஓகே, 299 தான்.
இது ஜீன்ஸ் பேண்ட் கலெக்ஷன் வந்து 299 எல்லாம் 299.
ம் இந்த ஆஃபரில் எப்பயுமே இருக்குமா சார்?
நல்லா. ஆமாம், வருஷத்து பூரா இல்லை இல்லை ஆஃபர் வந்து வருஷம் பூரா இதே மாதிரி ஆஃபர் தான்.
ஓகே, 199க்கு.
ஆமாம், 199, 299 வரைக்கும் இருக்கும்.
ஓகே, இப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாமா?
ஆமாம், பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்னென்ன பார்க்க போகிறோம்?
Casual shirt
Casual shirt. ம்
199ல S to XXL வரைக்கும் ஏகப்பட்ட டிசைன் இருக்கும்.
ம்
பிரிண்ட்டு, கலரு, பட்டமு, ஆல் வெரைட்டிஸ் கிடைக்கும்.
ம் இதெல்லாமே 199 தானா?
199 only,
சூப்பர்ண்ணா.
wholesale rate type.
ம் துணி சூப்பராக இருக்கும். 199.
Pure cotton, 100% cotton, mill fabric பூராம.
ம் மில் துணி.
ஆமாம், அப்புறம் washing cotton item.
ம் Size என்னென்ன சொன்னீங்க?
S, M, L, XL, XXL வரைக்கும்.
S to XXL வரைக்கும்.
Double XL. ஆமாம், 199 only.
199. அடுத்து என்னன்னா track pant.
Track pant Lower
ம்.
double XL வரைக்கும் இருக்குது. S, M, L, 3, 4 XL வரைக்கும் இருக்குது.
ஆ. 4XL வரைக்கும்.
199 only. 19.
199.
நிறைய டிசைன் இருக்கும் பூராமே. நிறைய லைக்ரா, பாப்கார்னு, லைக்ரா, ட்ராக்கு எல்லா வெரைட்டிஸும்.
ஆ, எல்லா வெரைட்டிஸ் இருக்கு.
பேப்பர் காட்டனு, கார்கோ டைப்பு, கீழே ரிப்பு, பிளானு, இந்த கொக்கி மாடலு
கார்கோ. ஆ. ஐ, நல்லா இருக்குங்க அது.
சூப்பர் சூப்பராக இருக்கும். ஒன்லி 199.
சைஸ் கூடுச்சுனாலும் 199 தானா?
சேம் ரேட்டு தான்.
சேம் ரேட் தான்.
ஆ, சைஸுக்கு தனியாக ரேட்டு கிடையாது, சேம் ரேட்டு.
சூப்பர்.
எல்லாம் ஆல் வெரைட்டிஸ் எடுக்கலாம். Same rate.
4XL வரைக்கும் இருக்கு.
4XL வரைக்கும் இருக்குது. ஒரு ஒரு செட்டில் நாலு நாலு கலர்
நாலு நாலு கலர். ம்.
அப்படி ஃபுல் சைஸ்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. 199க்கு வேற லெவல்.
199ல் ஃபுல் கேரண்டி ஐட்டம்.
ம். ஃபுல் கேரண்டி ஐட்டம்.
இப்படி வேணால் சாயம் போகாது, ஃபிட்டிங் மாறாது.
ஆ.
அப்புறம் டபுள் ஸ்டிச்சிங் இருக்கும். எல்லாம் வெரைட்டிஸ் பூரா டெல்லி ஐட்டம்.
ஓகே. ம்.
உள்ளே எல்லாம் பூரா வேலை பார்த்துருக்கோம், ஃபுல் ஸ்டிச்சிங்.
ஓகே. ம். அடுத்துண்ணா formal shirt.
Formal shirt 199.
Formal ஷர்ட்டும் 199 தானா?
One ஆஃபும் full 36 to 44 வரைக்கும்.
ah. ah.
ஆஃபும் ஃபுல்லு
36 to 44 வரைக்கும்.
44 வரைக்கும், 46 வரைக்கும் அவைலபிள்.
ஆ. 46 வரைக்கும்.
ஆ, plus size 199, 199 only.
ப்ளஸ் சைஸ் இதெல்லாம். okay. இது எல்லாமே நிஜமாவே 199 தானா?
Cotton shirt, only cotton shirt.
Okay, சூப்பர்ண்ணா.
Print, கட்டமு, checked, கோடு, பிளேனு.
ம்.
பிளேனில் ஒரு 20 கலர்ஸ் கிடைக்கும். பிரிண்டில் எப்படி ஒரு 10-15 டிசைன்.
ம்.
கட்டத்துலேயும் இந்த மாதிரி கோடு எல்லா வெரைட்டிஸும் இருக்கும். நிறையா கலர்ஸ் கிடைக்கும். 199 only formal shirt.
Formal
Half full same rate.
Full ஹேண்டும் அதே தான், ஹாஃப் ஹேண்டும் அதே தான்.
ஆ, ஆஃபும் சேம் ரேட் தான். பிளேன்ஸில் நிறையா கலர்ஸ் கிடைக்கும். கேஷுவல் இந்த மாதிரி கலர் இருக்குது. இது ஃபார்மல்ஸ், அட்டை packing Colours.
ஆ, ஃபார்மல் ஷர்ட்டில் colours. Next அண்ணா.
ஜீன்ஸ் பேண்ட்டு இந்த மாதிரி 28 to 40 வரைக்கும்.
ம். 28 to 40 வரைக்கும்.
40 வரைக்கும் 299 only.
299 தானா?
ஆ, shade, plain, narrow fit, pencil fit, black extra எல்லா கலரும் அவைலபிள் இருந்தால் ஃபுல் சைஸ் கிடைக்கும்.
ah.
என் ஹைட்டுக்கே கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
299 தான்.
299 only jeans pant.
இந்த ஆஃபர்லாம் எப்பயுமே இருக்குமாண்ணா?
எப்போவுமே இருக்கும், எப்போவுமே இருக்கும்.
எப்பவுமே.
எனி டைம் அவைலபிள் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா பீஸ் வேணும் வாங்கிக்கலாம், ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஒரே மாரி வேணும் கிடைக்கும். நிறையா இருக்குது. 299 only.
299.
28 to 40 வரைக்கும்.
ம். நல்லா இருக்கு, துணி சூப்பராக இருக்கு.
ஆ, super pure jeans cotton
இப்போ நீங்கள் காமிக்கிறதுல எது எடுத்தாலுமே 299 தான்.
299. இந்த மாதிரி பிளேனில் கலர்ஸ் கிடைக்கும், ஷேடிங்கில் கலர் கிடைக்கும், டேனியமில் கிடைக்கும், காட்டன் ஜீன்ஸ்லேயும் கிடைக்கும்.
ம். சரிங்க. ம். ம்.
299.
299.